الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமாக போற்றி போல்கின்றேன். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும் அவர்கள் கிளையார்கள், தோழர்கள், இறுதி நாள் வரை அவர்களை பின்பற்றக்கூடிய சகல முஸ்லிம்கள் மூமின்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் கூறிய பின், புனிதமான இந்த பெருநாள் தினத்தில் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி சமூகம் அளித்து நல்லுபதேசத்தை கேட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தினம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் உயர்ந்தொரு தினம். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பற்றி குறிப்பிடும் பொழுது, அஅலமுல் ஐயாமி இந்தல்லாஹி தபாரக வ தஆலா யௌமுன் நஹர், அல்லாஹ்விடத்திலே ரொம்ப உயர்ந்த நாள் இந்த பெருநாள் தினம், அதாவது குர்பான் அறுத்து பலியிடப்படக்கூடிய இந்த பெருநாள் தினம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் நாங்கள் மிகவும் உயர்ந்த ஒரு தினத்தில் நாங்கள் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த பெருநாள் தினம் நாங்கள் இஸ்லாத்துடைய வாழ்க்கை சரித்திரத்தை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே பல நிகழ்ச்சிகளையும் சம்பவங்களையும் உள்ளடக்கிய தினமாக இருக்கின்றது. அதே போன்று நிறைய படிப்பினைகளும் நிறைய நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு தினமாக இந்த தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே புனிதமான மக்காவிலே ஹாஜிமார்கள் தங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல்களை அரபாவிலே தரித்து தங்களுடைய தேவையெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதிலே பற்றி திருப்தி அடைந்தவர்களாக மினாவிலே வந்து ஷைத்தானுக்கு, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஷைத்தான் குறுக்கிட்ட நேரத்தில் அவர்கள் கல்லடித்து ஞாபகப்படுத்தும் நோக்கத்தில் ஒரு இபாதத் என்ற வகையில் ஜமராக்களை கல்லும் அறிந்துவிட்டு, அதே போன்று அன்றைய பெருநாள் தினத்திலே குர்பானையும் கொடுத்துவிட்டு மற்ற அமல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்து பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் பெரும்பான்மையான ஹஜ்ஜுடைய அமல்கள் நபியுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தாலா பொதுவாக நபிமார்களை கடுமையாக சோதிக்கின்றான். அந்த வகையில் கடுமையாக சோதிக்கப்பட்ட ஒருவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஐந்து உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய சோதிப்புகளின் போது தைரியமாக இருந்து அவரை முகம் கொடுத்த பொறுமை செய்த ஐந்து முக்கியமான நபிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா அவனுடைய இறைவன் சில கலிமாக்களை கொண்டு சோதித்தான். அவர்கள் அதை சம்பூர்ணப்படுத்தினார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். இந்த கலிமாக்களுக்கு பலவிதமான தப்சீர்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதிகமான உலமாக்கள் கருத்திய பலவிதமான கட்டளைகளுக்கு விடப்பட்டன. அந்த கட்டளையை அவர்கள் பூர்ணமாக நிறைவேற்றி அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ்வை பார்த்து சொல்கின்றான், இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, நாங்கள் உங்களை மக்களுக்கு வழிகாட்டியாக ஆக்குவோம் என்று அவர்கள் துஆ அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அந்த நேரத்தை அவர்கள் கேட்கின்றார்கள், வமின் துர்ரியத்தி, என்னுடைய பிச்சளத்திலேயும் வழிகாட்டிகளை ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்ட நேரத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், லா யனாலு அஹதில் ஸாலிமீன், ஏன உடன்படிக்கைகளை அநியாயக்காரர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்ப காலத்திலே தனது கூட்டத்திலே சோதிக்கப்பட்டார்கள், கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். நாங்கள் சரித்திரம் அறிந்திருக்கின்றோம். அவர்கள் நெருப்பிலே போடப்பட்டார்கள். பல பல வருடங்கள் கூட்டப்பட்டு அந்த நெருப்பிலே போடப்பட்டு அல்லாஹ் தாலா நெருப்புக்கு கட்டளையிட்டான், கூனி பர்தம் வசலாமா, நீங்கள் குளிர்மையானதாகவும் அவர்களுக்கு ஈரட்டமானதாகவும் ஆயிரு என்று அல்லாஹ் தாலா நெருப்பு கட்டளையிட்டான். அதிலிருந்து அல்லாஹ் தாலா பாதுகாத்தான். அதுக்கு பாதுகாத்ததுக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுக்கு பின்னால் தனித்து விட்டார்கள். யாரும் ஆதரிக்க யாரும் இல்லை, அவரை கவனிக்க யாரும் இல்லை. இப்பொழுது என்ன சொல்கின்றார்கள், இன்னி தாஹிபுன் இலா ரப்பி சயஹதீன், தந்த ஊரை விட்டும் வெளியே போகின்றார்கள். இன்னி தாஹிபுன் இலா ரப்பி, நான் என்ற இறைவனின் பக்கம் நான் செல்கின்றேன். சயஹதீன், அவன் எனக்கு வழிகாட்டுவான்னு சொல்லி போட்டு கேட்கின்றார்கள். ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன், எனது இறைவனே எனக்கு சாலிஹான பிள்ளைகளை தருவாயான்னு துவா கேட்கின்றார்கள். தனக்கு கவனிக்க யாரும் இல்லை, தன்னோடு கதைக்க யாரும் இல்லை, தனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. இந்த நேரத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள், ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன், எனது இறைவனே எனக்கு சாலிஹான பிள்ளைகளை தருவாயான்னு துவா கேட்டார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமாராக 83 வருடங்களை அடைந்திருந்தார்கள். 80 தொகுராத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அவர்கள் 86 வருடங்கள் அடைந்த நேரத்திலே இந்த துவா கேட்கின்றார்கள். சிந்தித்து பாருங்கள், 86 வருடமாகி பிள்ளை பாக்கியம் இல்லாத நேரத்திலே தனக்கு யாரும் உதவி இல்லை என்ற காரணத்தினால் சாலிஹான ஒரு பிள்ளையை தரும்படி துவா கேட்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கின்றான். அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான் கடைசியாக, ஃபபஷ்ஷர்னாஹு பிகுலாமின் ஹலீம், நாங்கள் அவருக்கு அமைதியான பொறுமை செய்யக்கூடிய நல்ல பண்புள்ள ஒரு பிள்ளையை கொண்டு நன்மாராயம் சொன்னோன்னு அல்லாஹ் தாலா சொல்கின்றான். சிந்தித்து பாருங்கள், சுமாராக 87 வருஷங்கள் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கெஞ்சி கேட்டு பிள்ளையை கேட்டதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா ஒரு பிள்ளையை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கின்றான். அந்த பிள்ளை தகப்பனிடத்திலே எவ்வளவு அந்தஸ்து சிந்தித்து பாருங்கள். ஒரே ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு 87 வருஷத்துக்கு பின்னால கிடைத்தது. இந்த பிள்ளை அந்த தகப்பனிடத்திலே பெருமதி என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தா எங்களுக்கு விளங்கும். ஆனால் இப்படியான நேரத்திலே அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைகளை அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சோதிக்க ஆரம்பிக்கின்றான். அந்த இப்ராஹிம் நபியை அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைகளை வைத்து அல்லாஹ் தாலா சோதிக்க ஆரம்பிக்கின்றான். சாதாரணமான சோதிப்பல்ல, கடுமையான சோதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இப்பிள்ளையை பற்றி குழந்தை பருவமா இருக்கின்றது. தனது மனைவி ஹாஜரையும் அந்த பிள்ளையையும் அல்லாஹ் தாலா உத்தரவிடுகின்றான். அந்த பிள்ளையையும் தாயையும் கொண்டு போய் மக்காவிலே அந்த காபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் தனிமையாக விட்டு விட்டு வாருங்கள் அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான். சிந்தித்து பாருங்கள், தனக்கு பிள்ளை ஒன்று தேவை, தனக்கு உதவியாளர் தேவை, தனக்கு பேசிய கொஞ்சம் விளையாட குழந்தை தேவை, தான் வயது காலத்திலே தனக்கு உதவி செய்ய ஒரு பிள்ளை தேவை என்று எதிர்பார்த்த நேரத்திலே அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான், நீங்கள் உங்கள் மனைவியையும் உங்கள் குழந்தையும் கொண்டு போய் மக்காவிலே விட்டு தனியாக விட்டு விட்டு வாழ்ந்து கொண்டு போய் அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான். அப்பொழுது மக்காவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்த குழந்தையையும் இஸ்மாயிலையும் தனது மனைவி ஹாஜரையும் கொண்டு போய் மக்காவிலே தனிமையாக விட்டு விட்டு வருகின்றார்கள். அந்த காலத்திலே மக்காவிலே ஒரு மனிதன் கூட கிடையாது, ஒரு மிருகம் கிடையாது.
ஒரு பறவை கிடையாது, எதுவுமே இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த மக்காவிலே கொண்டு போய் வைத்து விட்டு வருகின்றார்கள். கொஞ்சம் ஒரு சின்ன பாத்திரத்திலே கொஞ்சம் ஈச்சப்பழமும் இன்னொரு பாத்திரத்திலே கொஞ்சமும் தண்ணீரை மட்டும் வைத்து விட்டு தந்த குழந்தையையும் தாயையும் விட்டு விட்டு வருகின்றார்கள். திரும்பி பார்க்காமல் போகின்றார்கள். சிந்தித்து பாருங்கள், அந்த தகப்பனுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும். தனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமல் 87 வருஷத்துக்கு பின்னால் கிடைத்த பிள்ளையை தனியாக யாரும் இல்லாத இடத்திலே விட்டு விட்டு செல்கின்றேன் என்று சொல்லி அந்த தகப்பனுடைய உணர்வு எப்படி சிந்தித்து பாருங்கள். அங்கே விட்டு விட்டு செல்கின்றார்கள். பல விடுத்தம் அந்த தண்ட மனைவி கேட்கின்றார்கள், இப்ராஹிமே எங்களை தனியாக விட்டு விட்டு சென்றீர்களே, எங்கே போகின்றேன்னு கேட்கின்றார்கள். திரும்பி பார்க்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவை செய்ய வைக்கா நிறைவேற்றி வைக்கா வேண்டி போய்கொண்டிருக்கின்றார்கள். கடைசியா அந்த பெண் கேட்கின்றார்கள், அல்லாஹ் அதினலக்கு பிஹாதா, உங்களை எங்களை இப்படி விட்டு விட்டும்படி செய்யும்படி அல்லாஹ் தாலா உங்களுக்கு உத்தரவிட்டான்னு கேட்கின்றார்கள். அந்த பெண் தாய் கேட்கின்றார்கள், இப்படி எங்களை தனிமையாக விட்டு விட்டு போகும்படி சொன்னது உங்களுக்கு அல்லாஹ் தாலா தானே சொன்னான்னு கேட்டார்கள். அந்த நேரத்தில் அவர் சொன்னார்கள், அப்படித்தான் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரப்படிதான் விட்டு விட்டு சென்ற நேரத்திலே சொன்ன அந்த தாய், ஈமானுடைய தாய், ஈமானுடைய உறுதியை பாருங்கள். அந்த பெண் என்ன சொல்லுகின்றாள், இதெல்லா யுலையுனா, அப்படியா இருந்தால் அல்லாஹ் தாலா எங்களை பாழாக்க மாட்டான்னு சொல்லுகின்றார்கள். அதுக்கு பின்னால் சரித்திரம் இருக்கின்றது. அங்கே ஜம்ஜம் உருவாகி சரித்திரம் எல்லாம் நாங்கள் சரித்திரங்களை படித்திருக்கின்றோம். அதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே போகக்கூடிய ஒரு துஆ கேட்கின்றார்கள், ரப்பி இன்னி அஸ்கந்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி தர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத ஃபஜ்அல் அஃபிதத மினன் நாஸி தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். ஒரு துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ் இறைவனே, எனது பிச்சலத்தை எந்த பயிர் பட்டை எதுவுமே இல்லாத இடத்தில் நான் விட்டு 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 செல்கின்றேன் என்று சொல்லி துஆ கேட்டார்கள். அந்த பூமிக்கு மக்களுடைய உள்ளங்களை திருப்பி வைத்து விடுவாயா, அவர்களுக்கு பழங்கனிகளை கொடுப்பாயா, அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக அவர்கள் துஆ கேட்டுவிட்டு செல்கின்றார்கள். கொஞ்சம் காலம் போனதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, அடுத்த சோதிப்பு வருகின்றது. பிள்ளை ஒரு 7 வயசை அடையக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டது. பிள்ளை அதாவது ஒரு 10 வயசுக்குரிய அளவுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது சிந்தித்து பாருங்கள், இந்த பிள்ளை தகப்பனுடைய எப்படி இருக்கும், பிள்ளையோடு எவ்வளவு அன்பாக விளையாடுவார், பிள்ளையோடு எவ்வளவு அன்பாக பராமரிப்பார். இந்த நேரத்திலே அடுத்த கட்டளை அவர்களுக்கு வருகின்றது. ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபன்துர் மாதா தரா. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான், உனது இந்த பிள்ளையை அறுத்து பலியிடும்படி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான். இப்ராஹிம் நபிமார்களுடைய கனவுகள் எல்லாம் வஹியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது அன்பு மகனை கூப்பிட்டு சொல்கின்றார்கள், யா புனைய, எனது அன்பு மகனே, யா புனைய யா புனைய என்ற எனக்கு அன்பு மகனே என்று அழைத்து சொல்லுகின்றார்கள். இன்னி அராபில் மனாமி அன்னி அதுபஹக்க, நான் உங்களை அறுத்து பலியிட நான் கனவு காண்கின்றேன். ஃபந்துர் மாதா தரா, நீங்கள் என்ன விருப்பம், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கின்றார்கள். தனது மகனிடத்திலே விருப்பத்தை கேட்கின்றார்கள். நான் உங்களை இப்பொழுது அறுக்கப் போகின்றேன், உங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்கின்றார்கள். சிந்தித்து பாருங்கள், அந்த தகப்பன் தன்னுடைய கையால் பிள்ளை அறுக்கப் போகின்றார். இவ்வளவு காலம் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் கிடைத்த ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை அறுக்கப் போகின்றார். அந்த மகன் சொல்லுகின்றார், காலயா அபதி, எனது அன்பு தந்தையே, இஃப் அல் மா தூமர், உங்களுக்கு ஏவப்பட்டத்தை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையால் கண்டுகொள்வீர்கள் அந்த மகன் சொல்லுகின்றார். பாருங்கள், எப்படியான நிலைமையில் சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது என்ன செய்கின்றார்கள்? ஃபலம்மா அஸ்லமா, ரெண்டு பேரும் வாப்பாவும் மகனும் அல்லாஹ்வுக்கு வழிபணிந்ததற்கு பின்னால் வத்தல்லஹூரில் ஜபீன், அந்த பிள்ளையை நிலத்திலே வளர்த்தட்டி பிள்ளையை முகங்குப்புற வைத்து விட்டு பிள்ளையுடைய முகத்தை பார்க்கக்கூடாது என்பதற்காக வேண்டி முகங்குப்புற வளர்த்தாட்டி விட்டு அறுப்பதற்காக வேண்டி தயாராகின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வனாதைனாஹு யா இப்ராஹிம், நாங்கள் அழைத்தோம் அவரை, யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, இப்ராஹிமே நீங்கள் கனவை உண்மைப்படுத்தினீர்கள். கத் சத்தக்த ருயா, நீங்கள் கனவை உண்மைப்படுத்தினீர்கள். இன்னா கதாலிக்க நஜ்ஸில் முஹ்சினீன், நல்லவர்களுக்கு நாங்கள் அப்படித்தான் கூலி கொடுப்போம். இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இது தெளிவான ஒரு சோதிப்பு என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இது தெளிவான சோதிப்பு என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். வஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம், அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா சொர்க்க வானத்திலிருந்து ஒரு செம்மறி ஆட்டை அனுப்பி அந்த பிள்ளைக்கு பகரமா அந்த ஆட்டை குர்பான் கொடுக்கும்படி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதுக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிள்ளைக்கு பகரமா ஒரு ஆட்டை குர்பான் கொடுத்தார்கள். இந்த சுன்னாதான் இன்று வரைக்கும் பெருநாள் தினத்திலே நாங்கள் குர்பான் கொடுக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு பகரமா அந்த ஆட்டை குர்பான் கொடுத்தார்கள். இது பெரிய சோதிப்பு, சிந்தித்து பாருங்கள். உண்மையிலே இந்த பெருநாள் தினத்திலே இந்த நபியுடைய சரித்திரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். நபி எவ்வளவு தியாகம் செய்தார், நபி எவ்வளவு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்தார். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே சின்ன சின்ன விஷயங்களை கூட நாங்கள் மார்க்கம் என்று தெரிந்து கூட அதை செய்வதற்கு முன்வருகின்றோம் இல்லை. எவ்வளவு பாவங்களை செய்கின்றோம், எவ்வளவு சிற்குடைய விஷயங்களை செய்கின்றோம், எவ்வளவு பிதாத்துக்களை செய்கின்றோம். ஆனால் பரம்பரையாக செய்து வந்தது பாட்டன்மார் பூட்டன்மார் செய்து என்பதற்காக வேண்டி நாங்கள் அதை விடாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய உள்ள ஈமான் உள்ள பலகீனம் என்பதை நாங்கள் வழங்க வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜுடைய காலத்திலே மினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அரஃபாவில் இருக்கக்கூடிய நேரத்திலே வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. உமர் ரலியல்லாஹு இடத்திலே யஹூதி வந்து கேட்கின்றார், உங்களுடைய குர்ஆனிலே ஒரு ஆயத்து இருக்கின்றது, அந்த ஆயத்துக்கு எங்களுக்கு வந்திருந்தால் அந்த தினத்தை நாங்கள் பெருநாள் தினமாக நாங்கள் கொண்டாடி இருப்போம் என்று சொல்கின்றார். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், அந்த ஆயத்தை என்னன்னு கேட்கின்றார்கள். இந்த ஆயத்தை சொன்னார்கள், அது யௌம் அக்மல்து லக்கும் என்ற ஆயத்தை. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், அந்த ஆயத்து எனக்கு தெரியும், எப்ப இறங்கிய இடத்தையும் தெரியும், ரசூலுல்லாஹ்க்கு இறங்கியதையும் தெரியும். ரசூலுல்லாஹ் அரஃபாவிலே இருக்கக்கூடிய நேரத்திலே வெள்ளிக்கிழமையிலே அந்த ஆயத்தை இறங்கி சொன்னார்கள். அந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன, அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று உங்களுக்கு நான் மார்க்கத்தை பூர்த்தியாக்கி தந்து விட்டேன். வாத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை உங்களுக்கு நான் சம்பூர்ணப்படுத்தி விட்டேன். வரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கு நான் மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லி இந்த ஆயத்தை இறக்கினார்கள். இந்த ஆயத்துடனே சம்பூர்ணமாக மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது. இதற்கு பின்னால் எதுவுமே மார்க்கம் கிடையாது. இதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் கடைசி இறங்கின ஆயத்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார்கள், யாராவது மார்க்கத்திலே புதிதாக உண்டாக்கிவிட்டு இது நல்ல விஷயம் என்று நினைத்திருந்தால் அவர் என்ன சொல்கின்றார், ரசூலுல்லாஹ் உண்மையான மார்க்கத்தை எத்தி வைக்கவில்லை என்று சொல்கின்றார். எனவே மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது, எந்த பிதாத்தும் நாங்கள் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வைனி இன்னஹு வ அன்னஹு மன் யஅஷ மின்கும் பஅதி, எனக்கு பின்னால் யாரா வாழ்ந்திருந்தால் ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, அவர்கள் அதிகமான கருத்து வேறுபாடுகளை காண்பார்கள். அது கூடுமா, இது கூடாதா, அது ஷிர்கா, இது பித்அத்தான கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் ஃபஅலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹதியீன் அல்லு அலைஹா பின் நவாஜித். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள், இந்த கருத்து வேறுபாடு வரக்கூடிய நேரத்திலே அலைக்கும் பிசுன்னதி என்ற வழிமுறையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வ சுன்னத்துல் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹதியீன், நேர்வழி பெற்ற நல்வழி பெற்ற அந்த குலஃபா ராஷிதீன் வலிமையை பற்றி பிடித்து சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லு அலைஹா பின் நவாஜித், உங்களுடைய சக்கை பற்களால் அதை இறுக்கி பிடித்துக் கொண்டு சொல்லிவிட்டு சொன்னார்கள். வையாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர், மார்க்கத்திலே புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஏனென்றால் ஃபைன்ன குல்ல முஹ்தஸத்தின் லலாலா, புதிதாக உண்டாக்கப்படக்கூடிய அனைத்தும் வழிகேடு. எங்களுக்கு தெரியும், வழிகேடு என்றால் நரகத்துக்கு இட்டுச் செல்லும். எனவே மார்க்கம் சம்பூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது. அன்று எது மார்க்கமா இல்லையோ இன்று அது மார்க்கமா ஒரு நாளும் இருக்கவே முடியாது. எனவே நாங்கள் புதிய எதையும் மார்க்கமாக பின்பற்றக்கூடாது. அடுத்ததாக இன்றைய பெருநாள் தினத்திலே பொதுவாக நாங்கள் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான இபாதத்தான் நாங்கள் எமது சகோதரர்களை, எமது குடும்பத்தவர்களை, எமது நண்பர்களை சந்தித்து எல்லாருக்கும் நாங்கள் சலாம் செல்கின்றோம், முசாஃபா செய்கின்றோம். இந்த முசாஃபா முனாஃபிக்தனமான முசாஃபா இருக்கக்கூடாது. இந்த முசாஃபா செய்யும் பொழுது உள்ளத்திலே வர வேண்டும், என்னை சகோதரனை நான் முசாஃபா செய்கின்றேன், என்னை சகோதரனுக்காக வேண்டி துவா கேட்கின்றேன். உள்ளத்திலே ஒன்று வைத்துக் கொண்டு நான் வெளியிலே முசாஃபா செய்யக்கூடாது. உள்ளத்தால் நாங்கள் மனம் உருகி என்னை சகோதரனை நான் சந்திக்கின்றேன், அவனுடைய குற்றங்களை நான் மன்னித்து விட்டேன், அவனுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் முசாஃபா செய்ய வேண்டும். இந்த பெருநாள் தினத்திலே நாங்கள் எமது இன பந்துக்களை, எமது குடும்பத்தவர்களை, எமது பெற்றோர்களை நாங்கள் மதிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் குறிப்பாக நாம் சொல்வதாக இருந்தால், அதாவது கத்தியாத்துர் ரஹம், இன பந்துக்களை பிரித்து நடப்பது இருக்கிறது அல்லவா, இது பெரிய ஒரு பாவம், இது பெரும் பாவம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், சில் மன் கத்தஅக, உன்னை யாராவது பிரிஞ்சு நடந்தால், உன்னோடு யாராவது குடும்பத்திலே சேராமல் நடந்தால் நீ சேர்ந்து நடந்து சொன்னார்கள். நாங்கள் உணபந்துக்களை பிரிந்து நடப்பதிலே எமது பெற்றோர்களை, எமது சகோதர சகோதரிகளை, எமது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை நாங்கள் ஒதுக்கி நடப்போம் என்றால், அவருடைய கதைக்காமல் இருப்போம் என்றால் நாங்கள் 5 விதமான பெரும் குற்றங்களுக்கு ஆளாகின்றோம். முதலாவது என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய லானத்து இருக்கின்றது. குடும்பத்தை பிரிஞ்சு நடக்கூடிய அல்லாஹ் லானத்து இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்லி வ துகத்திஉ அர்ஹாமக்கும் உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹு ஃபஅஸம்மஹும் வஅமா அப்சாரஹும். உலகத்திலே குழப்பம் செய்யக்கூடியவர்கள், இன பந்துக்களை பிரித்து நடக்கூடிய பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவளை சபித்து விட்டான், ஃபஅஸம்மஹும், அவளை செவிடர்களாக ஆக்கி விட்டான், வஅமா அப்சாரஹும், அவருடைய உள்ளங்களை பார்வையற்றதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி விட்டான் சொல்கின்றான். இது ஒரு ஆயத்திலே. அடுத்ததாக இன பந்துக்களை சேர்ந்து நடக்கும் பிரித்து நடக்கூடியவர்களுக்கு உலகத்திலே மௌத்துக்கும் என்றால் முன்னாலே அல்லாஹ் தஆலா தண்டிக்கின்றான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மா மின் தன்பின் அஜ்தரு அன் யுஅஜ்ஜிலல்லாஹு லிசாஹிபிஹில் உகூபத ஃபித் துன்யா மா மா யத்ஹிரு லஹு ஃபில் ஆகிரா மினல் பகி வ கத்திஅத்திர் ரஹம். அல்லாஹ் தஆலா எந்த ஒரு பாவத்துக்காவது உலகத்திலே அவனுக்கு மறுமையில் தண்டனை வைத்திருப்பதுடனே உலகத்திலேயும் அவனை தண்டிக்க வைத்திருக்கக்கூடிய ரெண்டு பாவத்தை சொன்னார்கள். ஒன்று விபச்சாரம், இரண்டாவது இனபந்துக்களை பிரிஞ்சு நடப்பது. அதிலேயும் அடுத்ததாக இனபந்துக்களை பிரிந்து நடப்பதன் காரணமாக சொர்க்கம் செல்ல முடியாது. லா யத்ஹுல் ஜன்னத காத்தியுன், இனபந்துக்களை பிரித்து நடக்கக்கூடியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். அடுத்ததாக இனபந்துக்களை பிரித்து நடக்கூடியவருடைய அமல்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். இன்ன அமால பனி ஆதம் துஅரது அலல்லாஹி தபாரக வ தஆலா அஷியத குல்லி ஹமீஸின் லைலத்துல் ஜும்மா. வியாழக்கிழமை பின்னேரம் வெள்ளிக்கிழமை இரவு மனிதனுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. ஃபலா யக்பலு அமல காத்தி ரஹ்மின், உணபந்துக்களை பிரித்து நடக்கூடியவருடைய அமல்களை அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ள மாட்டான். எனவே நாங்கள் எங்களுக்கு இடையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு ஷான் நிலத்துக்காக வேண்டி, 10 ரூபாய் பணத்துக்காக வேண்டி, அற்ப விஷயங்களுக்காக வேண்டி, ஒரு வார்த்தை பேச்சினருக்காக வேண்டி நாங்கள் எமது குடும்பத்தை பிரிந்து நடக்கின்றோம். இது நாங்கள் ஒரு நாளுமே செய்யக்கூடாது. யார் யார் எல்லாம் அப்படி பிரிந்திருக்கின்றோமோ இன்றைய தினத்திலே நாங்கள் நல்ல நிலைமைக்கு வாழ்வோம். நாங்கள் முந்தி போய் சலான் செல்வோம், நாங்கள் மன்னிப்போம். இடத்திலே மன்னிப்பு கேட்டோ இல்லையோ நாங்கள் மன்னிப்போம். அவருக்கு ஹலால் சொல்லுவோம். ஏதாவது தர இருந்தால் ஹலால் சொல்லிவிட்டு நாம் போய்த்து முசாஃபா செய்து அவரை சேர்ந்து நடப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்கள் சொர்க்கத்தை பாக்கி தருவான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெருநாள் தினத்திலே நாங்கள் செய்த அமல்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த முந்தின 10 நாட்களையும் நாங்கள் செய்த இபாதத்துக்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. இன்னும் பல வருடங்கள் பல பல பெருநாள்களை தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. எமது பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. எமது பெற்றோர்கள் எமது உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அதே போன்று உலகத்திலே உள்ள சகல முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தஆலா மோட்சத்தை கொடுப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வாஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வஸ்தக்ஃபிரு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر.